அதுதான் திமுக. அது தெரிஞ்சுதானே நீங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறீங்க. ஒரு மதிப்புமிக்க ஒரு அமைச்சர், ஒரு கல்வியாளர் சொல்கிறாரு, ஓசியில் போறிய, எப்படி போறிய, ஓசியில் போறிய அப்படின்னு.
இலவசத்தை அவங்களே கொடுத்துட்டு அவங்களே போய் ஓசின்னு சொல்லி சொல்றது எப்படி சார் பாக்குறீங்க?
கேவலமாக பார்க்குறேன். இந்த மக்களை வந்து இன்னும் எவ்வளோ தூரம் இவங்க தான் சுயமரியாதை பேசியவர்கள், இவங்க தான் சுயமரியாதை, இந்த என்ன சொல்கிறது, தன்மானம், இதெல்லாம் பேசினவங்க. கடைசியாக இப்படி மக்களை வந்து ஓசியிலன்றாரு. உட்கார்ந்துருக்கிற தங்கச்சியை கூப்பிட்டு நீ எஸ்சி தானம்மா, தாழ்த்தப்பட்ட பிள்ளை தானம்மா அப்படின்றாரு. அவளுக்கு ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நின்று அவ மாமன்ற உறுப்பினராக இருக்கா. இவங்க ஓட்ட ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பார்த்தா முன்னாடிலாம் தாழ்த்தப்பட்டவங்க வந்து தெருவில் நடமாட முடியாது. ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயில் தெருவில் நடமாட முடியாது. ஆனால் இன்னைக்கு அந்த உரிமையெல்லாம் வந்திருக்குன்னா யார் காரணம்? பெரியார் அவர்கள் போட்ட பிச்சைங்கிறார். ஏன்னா நாங்களாம் பிச்சைக்கார பையன் மக்களா நாங்கள்? நீங்கள் இருக்கிற இந்த உயரங்களாம் நாங்கள் போட்ட பிச்சை. எங்கள் ஆத்தாளப்ப, என் அண்ணன் தம்பி, என் மாமச்சன் போட்டால் ஓட்டு பிச்சை. இதை மறந்துக்கிட்டு இந்த ஆணவ திமிரில் பேசிட்டு அலையிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அது சும்மா போட்டு ஆடிட்டு இருக்காதீங்க. வார்த்தைகளை அளந்து தன்மையோடு பேச பழகுங்க. அதுவும் ஐயா பொன்முடியெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ பெரிய கல்வியாளர், அவர் படித்தவர், இப்படி வார்த்தைகளை வந்து எதில் போகிறீங்க, ஓசியில் போகிறீங்கன்னு. யார் உங்கள் பரம்பரை நீங்கள் போட்ட வாங்கி காசு போட்டு வாங்கின சொந்த பேருந்து அது? எங்கள் வரியில் வாங்கலையா? அதை எங்கள் வரியில் வாங்கலையா? கொடுமை. ஒரு
பார்த்தா உங்களுக்கு தான் 4000 ரூபாய் கார்டு கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்களா? வாய் தரங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் ஓஸ் பஸ்ல போறீங்க. ஓஸ் ஓஸ் பஸ்.
சில தினங்களுக்கு முன்னால் அரசு நிகழ்வு ஒன்றில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்நிகழ்வில் கலந்து கொண்ட பெண்களை பார்த்து, நீங்கள் பேருந்துகளில் எவ்வாறு பயணம் செய்கிறீர்கள், ஓசியில் தானே பயணம் செய்கிறீர்கள் என்று ஏளனமாக பேசியது மிகுந்த சர்ச்சையையும் பரபரப்பையும் கிளப்பியது. ஏற்கனவே பேருந்துகளில் இலவச பெண்களுக்கான இலவச பேருந்துகளில் பெண்களை நடத்துனர்கள் அவ்வாறு ஏளனமாக பேசக்கூடாது என்று, ஏளனமாக நடத்தக்கூடாது என்று முதல்வர் அவர்கள் கூறியிருந்தார். இந்நிலையில் அமைச்சர் அவர்களே இவ்வாறு நடந்து கொண்டது பெரும் பரபரப்பை கிளப்பியது. இது பற்றி அண்ணன் சீமான் அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அண்ணன் சீமான் கூறிய பதிலை தான் இப்பொழுது நாம் கண்டோம். அண்ணன் சீமான் அவர்களின் கருத்தை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உங்கள் கருத்தின் மூலம் தெரியப்படுத்தவும்.
பார்த்தா உங்களுக்கு தான் 4000.